கடந்த 1987இல் சட்ட கமிஷன் கொடுத்த பரிந்துரையின்படி 10 லட்சம் மக்களுக்கு 50 நீதிபதிகள் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது 15 நீதிபதிகள் மட்டுமே இருக்கின்றனர் என இந்திய நீதித்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாடா அறக்கட்டளை முயற்சியில் 2019இல் இருந்து நீதித்துறை குறித்து அறிக்கை வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான இந்திய நீதித்துறை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இருக்கும் சில புள்ளி விவரங்கள் திடுக்கிட வைக்கிறது. 1987இல் சட்ட கமிஷன் பரிந்துரையின்படி 10 லட்சம் மக்கள் தொகைக்கு 50 நீதிபதிகள் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது நாடு முழுவதும் 140 கோடி மக்கள் தொகைக்கு 21,285 நீதிபதிகள் மட்டுமே உள்ளனர். அதாவது 10 லட்சம் மக்கள் தொகைக்கு 15 நீதிபதிகளே இருக்கின்றனர். இப்போதைய நிலையில் உயர்நீதிமன்றங்களில் நிர்ணயிக்கப்பட்ட பதவி இடங்களில் 33% காலியாக இருக்கின்றன. இதனால்தான் உயர் நீதிமன்றங்களில் பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தேசிய அளவில் மாவட்ட நீதிமன்றங்களில் ஒரு நீதிபதிக்கான அதிகபட்ச பணிச்சுமை 2200 வழக்குகள் மட்டுமே. ஆனால் அலகாபாத் மற்றும் மத்திய பிரதேசம் உயர் நீதிமன்றங்களில் ஒரு நீதிபதியின் பணிச்சுமை 15,000 வழக்குகளாக இருக்கின்றன என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்ட நீதிமன்றங்களில் பெண் நீதிபதிகளின் எண்ணிக்கை 2017இல் 30% இருந்தது. இப்போது 38.3% உயர்ந்துள்ளது. அதேபோல உயர் நீதிமன்றங்களில் 11.4% இருந்த பெண் நீதிபதிகளின் எண்ணிக்கை 14% உயர்ந்துள்ளது என நீதித்துறை அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. நீதித்துறையில் போதிய நீதிபதிகள் இல்லை என்றால் உரிய நேரத்தில் எப்படி தீர்ப்பு வழங்க முடியும் என்ற கேள்வியை இந்த அறிக்கை எழுப்பியுள்ளது.